இல்லைன்னா நான் கம்பல் பண்ண மாட்டேன். அவரவர் மத நம்பிக்கை அவரவருக்கு. ஆனா ஒண்ணு உறுதியாகுது, என்ன? இவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லைன்னு உறுதியாகுது. நான் கேட்கிறேன், திருமாவளவனை பத்தி கேட்டீங்க. அங்க என்ன மனித சங்கிலியா மிருகச்சங்கிலி ஏதோ ஒண்ணு நடத்தினாரா மதுரையில்? நான் கேட்கிறேன், அதுல உங்களோட நின்னவங்கள்லாம் முருகனை கும்பிட 7ஆம் தேதி திருச்செந்தூர் போவாங்களா? யாரை ஏமாத்துறீங்கிறேன்னா, ஃப்ராட்ஸ், சீட்ஸ். நீங்கெல்லாம் மக்களை ஏமாத்துறது, டிவைட் பண்றதா? முருகனை நம்புபவர் மாத்திரம், முருகனை வணங்குவர் மட்டும்தான் தமிழன், மற்ற பேர் தமிழன் இல்லைங்கிறேன்னா. யாரை ஏமாத்துறீங்க? என்ன கூட்டம் போடுறீங்க? இந்த நெத்தில இருக்கிற திருநீர் அழிச்ச திருமாவளவன் ஹிந்து விரோதி தானே. ரம்ஜானுக்கு கஞ்சி குடிக்கிறீங்க, அது முஸ்லிம் பழக்கம், I should not question. ஆனா கடைசி சொட்டு கஞ்சி நக்கி நக்கி குடிக்கிற வரை குல்லா போட்டிருக்கிறா இல்லையா? யாரை ஏமாத்துறீங்க? நீ குல்லா எடுத்துட்டு தான் நான் கஞ்சி குடிப்பேன்னு சொல்லி இருக்காரா திருமாவளவன்? ஹிந்து விரோதி.